ஐயா வணக்கம்.
நல்ல ஹச்ச பிரீடுனே.
ஆமா ஐயா.
நல்ல பால் கொம்புல இருக்கு மாடு. கைப்பால் மாடு தானே?
ஆமா ஆமா ஐயா.
கைப்பால் மாடு. கறவை எவ்வளவு இருக்கு ஐயா?
கறவை 3 3.5 இருக்குன்னு சொல்லிருக்காங்க ஐயா.
3 3.5 இருக்கு சொல்லிதான். காலைல கறந்தாச்சோ?
காலைல கறக்கலையா?
காலைல கறக்கல. எவ்வளவு விலை சொல்லிய?
நான் 35 சொல்லிட்டு இருக்கேன்.
35,000 சொல்லு. இளஞ்சனா இருக்குமா இப்ப இருக்கா?
மாடு இளைஞன்னு சொல்லலாம், அது சென்னையோ சென்னையிலையோ தெரியாது.
அது கரெக்டா நம்ம சொல்ல முடியாது.
அதுவே சொல்லக்கூடாது.
35 சொல்லி ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
வயலில் ஒரு 1000 குறைச்சி தந்தா வாங்குவேன்.
1000 குறைச்சு கொடுத்தாலும் வாங்கி. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
ஆலங்குளம்.
ஆலங்குளம் வியாபாரி. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சீவலப்பேரி.
சிவலப்பேரில இருந்து வாரீங்க. ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க என்னண்ணே?
ஆமாண்ணே.
கண்ணுட்டி கிர்ரு மாடு, கொஞ்சம் கிர்ரு கிராஸ் தான் உங்களுக்கு.
ஆமா.
மாடு எத்தனை மாடா இருக்குண்ணே? மாடு ரெண்டாயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு பொட்டை.
கண்ணு பெட்டை கண்ணு. அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு. ரெண்டு முதல்ல ஜம்முன்னு வாங்கியாச்சு. கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க?
ஏன்னா 4 லிட்டர் சொல்லியிருக்காங்கண்ணே.
4 2 2 சொல்லிருக்காங்களோ?
ஒரு தரத்துக்கு 4, ஒரு தரத்துக்கு 3 சொல்லியிருக்காங்க. மொத்தம் 7 சொல்லியிருக்காங்க.
7 லிட்டர் பால் சொல்லு. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
என் நினைப்புக்கு 3 3 இருக்கும்.
3 3 6 லிட்டர் பால் இருக்கும். சொன்ன விலை எவ்வளோண்ணே?
ஏன்னா சொன்னது 40 ரூபா சொன்னாங்க.
40,000 ரூபாய் சொன்னாங்க. விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான் சொல்லிருக்காங்கண்ணே.
ஆமா.
எவ்வளவு முடிச்சிருக்கியோ?
நாங்க 35ன்னு முடிச்சிருக்கோம்.
35ன்னு முடிச்சிருக்கீங்க. வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு நினைச்சிருந்தியோ?
நாங்க நாட்டு மாடை தான் வாங்கணும் பார்த்தோம்.
நாட்டு மாடு வாங்கணும்னு நினைச்சேன். நாட்டு மாடு வரல இன்னைக்கு.
இன்னைக்கு அவ்வளோ வரல.
வரல. இது கொஞ்சம் கிரு கிராஸ் தானே. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல ஒரு 5 மாடு கிடக்கு.
ஆ?
வீட்டுல 5 மாடு கிடக்கு.
5 மாடு. நாட்டு மாடு தானா?
ஆமா, நாட்டு மாடு.
நாட்டு மாடு. ஒரு லிட்டர் பால் எவ்வளோண்ணே நம்ம ஏரியால?
நம்ம ஏரியால இது வீட்டு காட்டு விட்டா 50.
50. சரி, நீங்க எங்க குடிக்கீங்க?
நான் வீட்டு காட்டு தான்.
ஓ, வீட்டுக்காட்டு தான் குடிக்க. 50 மொத்தமா வாங்கி வித்துட்டு இருக்கீங்க அப்படிதானே?
ஆமா.
சரி சரி. இந்த மாட்டுக்கு என்ன தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்களே?
ஏன்னா தவிடு புண்ணாக்கு, அதுக்கப்புறம் வைக்கல், சோழ நாத்து எல்லாமே போடுவோம்.
ஆ. ஆ. எல்லாமே போடுவீங்க அப்படிதானே? ஃபுல்லா காட்டு மேய்ச்சல் தான்.
ஆமா.
இந்த மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்ண்ணே?
நம்ம ஒரு 5 ஈத்து 6 ஈத்து வச்சுக்கலாம்.
6 ஈத்து வச்சுக்கலாம். குழம்பு நல்லா இருக்கு. கிருநல கொஞ்சம் எத்துமே.
ஆஹா, இது குணம்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. என்னண்ணே நாட்டு மாடுல என்னென்ன சிறப்பு இருக்கு? நாட்டு மாடு எல்லாம் விரும்புற காரணம் என்னென்ன?
நாட்டு மாடு வந்து நம்ம இப்ப பாதுகாக்கிறது கம்மி. நம்ம செலவு ஆமா.
ஓ, நம்ம மெயின்டெனன்ஸ் எல்லாம் கம்மி. நோய் வராது என்னண்ணே?
நோய் வராது.
நோய் வராது. சரி சரி. சிவலப்பேரிக்கு போகுதுண்ணே.
ஆமா.
சரி, ஓகே.
அண்ணே, வணக்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே.
ஜம்முன்னு நல்ல எருவு மாடா கொண்டு வந்தீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஃபுல்லா காளையா எப்படிண்ணே?
ஆமாண்ணே, பூராமே காலங்கண்டு.
ஃபுல்லா காளை தானே?
ஆமா ஆமா.
ஃபுல்லா காளை தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
இல்ல எத்தனை வருஷமா இருக்கும்ண்ணே? எத்தனை வருஷம் உள்ள மாடா இருக்கும்?
இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு மாடு தானே.
ஒரு வருஷத்துக்கு மேல உள்ளது.
ஆமா, இது பூரா சுருட்டணை.
சுருட்டை அப்படிதானே?
சுருட்டை.
எந்த ஏரியா மாடுண்ணே இதெல்லாம்?
பூரா சிவகாசினே.
சிவகாசி மாடு.
ஆமா.
சரி, எவ்வளவு விலை சொல்றீங்க எல்லாமே?
ஏன்னா 30,000 சொன்னோம்னே.
30,000 ரூபாய் சொல்றீங்க. ஒண்ணு 30,000 சொல்றீங்க.
ஒண்ணு.
இதுவரை கேள்வி இருக்குண்ணே?
24 ரூபாய் கேட்காங்கண்ணே.
24 ரூபாய் கேட்க. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்கண்ணே?
ஒரு 28னா கூட விட்டுருவோம்ண்ணே.
28னா விட்டுருங்க.
விட்டுருவோம்.
அது குறைஞ்சா விட மாட்டீங்க அப்படிதானே?
அது குறைஞ்சு கட்டாதுண்ணே.
கட்டாது அப்படிதானே?
நம்ம வியாபாரி தான், வாங்கிட்டு ஆமா, ஆமா.
வியாபாரி வாங்கிட்டு தான் வந்து விக்கீங்க. நம்ம எல்லாம் செலவெல்லாம் இருக்கு.
செலவெல்லாம் இருக்குண்ணே.
ஆனா மாடு எருமாடு கொண்டு வர முடியல.
என்ன?
எருவு மாடு கொண்டு வர முடியல.
எருவு மாடுலாம் இப்ப கிடைக்க மாட்டேங்குதுண்ணே. வச்சிருக்கவங்க தர மாட்டாங்க.
தர முடியும். எருவு மாடு கம்மி ஆயிட்டு என்னண்ணே?
ரொம்ப கம்மிண்ணே.
ரொம்ப கம்மி.
ஆமா.
சரி சரி, ஓகே.
இதுலயே விலை கூட கொடுத்தா வாங்கி அவங்க ரொம்ப கம்மியா கேட்க.
கூட கொடுத்தா வாங்கிட்டு கம்மி. ஓகே ஓகே ஓகேண்ணா, நன்றி.
Thanks.
வணக்கம் வணக்கம்.
அன்னைக்கு தானே மாடு வாங்கிட்டு போனீங்கன்னா?
ஆமா.
அன்னைக்கு எத்தனை மாடு வாங்குனீங்க?
இன்னைக்கு 3 வாங்கிருக்கோம்.
இன்னைக்கு 3 மாடு.
ஆமா.
இதெல்லாம் உங்களுக்கு தான் ஃபுல்லா போதும்?
ஆமா.
இல்ல வண்டியில ஏத்தியாச்சுன்னா?
ஆமா.
சரி, என்ன என்ன விதமான மாடுகள் வாங்கிருக்கீங்க? முதல் மூணுமே செனதான்.
3 ஜன மாடு தான்.
எத்தனை மாசம் செனையா இருக்கும்?
ஒரு 8 மாசம் 7 மாசம் அப்படி.
8 மாசம். எப்படி செனை செக் பண்ணீங்க?
கையடிச்சு பார்த்தா தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா? தட்டி பார்த்தாலே தெரியும்.
ஆமா, ஆமா.
என்ன விலைக்கு ஆவரேஜ் வாங்கிருக்கீங்க?
ஆவரேஜ் 31க்கும் வாங்கியிருக்கு, 30க்கும் வாங்கியிருக்கு, 27க்கும் வாங்கியிருக்கோம்.
27 எல்லாமே இளஞ்சனை.
ஆமா ஆமா ஆமா.
ஓ, 8 மாசம் செனை தான். எதனால சென மாடு வாங்குறீங்க? கண்ணு மாடு
சில மாடு வாங்கினாக்கி அஞ்சாயிரம் 10 8000 1000 கிடைச்சா நம்ம கொடுத்துட்டு போகலாம்.
கொடுத்துட்டு போலாம். ஈன்னு கொஞ்சம் நல்ல விலைக்கு வந்தா கொடுத்துருவீங்க அப்படிதானே?
இல்லை இங்கே இருந்தா வாழை கிடந்துடலாம். ஆமா ஆமா.
சரி, நம்ம எந்த ஊரு?
டிசம்பர்.
திசை வேலை. திசை வேலை வியாபாரி.
ஆ ஆ
நல்லா இருக்கீங்களா? சென பரிசோதனை செய்யல நீங்க தான் ஃபர்ஸ்ட் நம்பர் 1 ஆள் அப்படிதானே?
ஆ
நம்பர் 1 ஆளு. இந்த மாடு எத்தனாயிரத்து மாடுங்கய்யா?
ஆ 3000 மாடு.
3000 மாடு. எத்தனை மாசம் செனையா இருக்குங்கய்யா?
மாடு 8 மாதம் இருக்கு.
8 மாசம்.
மாடு 39 ரூபா வருது.
39 ரூபா. சொன்ன விலை எவ்வளவு ஐயா?
45 ரூபா என்ன 39 ரூபாய் இருக்கு.
45 ரூபா சொன்னாங்க. முடிச்சது 39 வாங்கி. எந்த ஊரு போகுது?
மாடு தேசிய விலைக்கு போகுது.
திசையன் வேலை போகுது. சரி, நன்றி நன்றி நன்றி.
வணக்கண்ணா. வணக்கண்ணா, நல்லா இருக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா? நல்ல வளர்ப்புக்கு ஏத்தால கண்ணு அப்படிதானே?
வளர்ப்பு கேத்த கண்ணுண்ணா.
ஃபுல்லா எருமை கண்ணு தான். காளையா கிடாரியானே?
இது பூராமே போத்து தான், காலங்கண்ணுங்க.
காளங்கண்ணு தான் எல்லாமே.
ஆமாண்ணே,
ஆனா காளங்கண்ணாலும் பக்ரீத்துக்கு ஜம்முன்னு வளர்த்துக்கலாம்
வளர்த்தா இன்னும் ஒரு 6 மாசம் வளர்த்தா நல்லா காசு பார்த்துடலாம்.
நல்ல லாபம் கிடைக்கணும்னே.
ஆமா, இது எல்லாமே 6 மாசம் கண்ணு தானே.
இது எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்னா எல்லாமே? 6 மாசம் கண்ணா இருக்கும். இது என்ன இனம்ண்ணே?
இது நம்ம இதுதான் இது நாடு தான்.
நாடுதானா? ஃபுல்லா நாடுதான் நாடுதான். சரி, எவ்வளவு விலை சொல்லியோ?
இது ஒரு கண்ணு ஒன்றும் 12 ரூபா கரையும் சொல்லுது.
12 ரூபா கரையும் தான் சொல்லுவீங்க. கேள்வி எது வரணும் இருக்கு?
கேள்வி எல்லாம் 10 ரூபாய்க்கு கேட்காங்கண்ணா.
10 ரூபாய்க்கு தான் கேட்காங்க.
ஆமா, நம்ம சாத்தூர் வியாபாரி.
நம்ம எந்த ஊர் வியாபாரிண்ணே? சாத்தூர் வியாபாரி. எருமை கண்ணா கூட வாங்கிக்கலாம் வந்தோடனே.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே, நன்றி நன்றி.
ஆ சொல்லுங்கண்ணே.
வளர்ப்புக்கு ஏத்தால நல்ல அருமையான கண்ணு.
ஆமாண்ணா
எல்லாம் கொம்புலாத மோட்டி டைப் கண்ணு தான் உங்களுக்கு.
ஆமாண்ணா, எல்லாமே கர்நாடகா குட்டி சிந்தாமணியில வாங்கி வந்தது.
கர்நாடகா சிந்தாமணியில வாங்கிட்டு வருதோ?
நேத்து அங்க காலையில வாங்கி, ஆமாம்மா, நேத்து காலையில அங்க வாங்கி இன்னைக்கு காலையில அப்படியே சந்தையில விடுறோம்.
பெங்களூர்ல இருந்து வருது எல்லாமே. அப்படி இங்க சந்தை கொண்டு வந்திருக்கீங்கண்ணே.
ஆமாம்மா, 22 கண்ணுட்டி வந்து
22. இல்ல, நான் வீட்லயே நிறைய கண்ணு வச்சிருக்கீங்களோ?
எப்பவுமே நம்மகிட்ட வந்தா 15 கண்ணுட்டி 10 கண்ணுட்டி.
15 கண்ணுட்டி எப்போதுமே இருக்கும். சரி, ரைட்.
ஆமாம்மா,
இது எவ்வளவு எப்படி விலை சொல்லி ஸ்டார்டிங் விலை எப்படி வரும்ல?
10 ரூபாயில இருந்து 17 ரூபா வரை இப்ப நிக்கிற கண்டி காலையில 23 வரை கண்டி வித்து உள்ள.
கண்ணுட்டி வித்து கொடுத்தீங்கன்னா 23 ரூபாய் கண்ணுக்குட்டியே இருக்குண்ணே.
ஆமாம்மா, கண்ணுட்டி வித்து 1 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபா மாடா வரும்.
மாடா வந்து பயங்கரமா வருமோ? மாடா வரும்னா கம்முன்னு போய் மொரட்டு மாடா தான் வரும்ண்ணே.
ஆமாம்மா, நான் பாரு பெரிய மாடா வரும்.
நமக்கு எந்த ஊர்ண்ணே?
நமக்கு ராதாபுரம் பக்கம்ண்ணே.
ராதாபுரம் பக்கம். உங்க நம்பர் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
ஆமா, 6384 63 84 899 656.
ஆ ஆ ஆ ஓகேண்ணே.
மாடு 40 மாடு இருக்கும். கண்ணுக்குட்டி எப்பவுமே 15 இருக்கும்.
கண்ணுட்டியே போயிருக்கும்.
ஆமா சரி.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்க.
ஒரு சூப்பர் கிரு கிராஸான மாடு அப்படிதானே? மாடு எத்தனை மாடா இருக்குண்ணே?
ஆமா ஆமா ஆமா. இது மூணாவது மாடு.
வாங்கிட்டு போகலாம். அது அதிர்ஷ்டம் தானே. ரெண்டு முதலு.
ஆமா ஆமா.
சரி, எவ்வளவு கரை வச்சிருக்காங்கண்ணே?
10 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
10 லிட்டர் 5 5 சொல்லியிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளோண்ணே இருக்கும்?
எங்களுக்குள்ள ஒரு 8 லிட்டர் இருக்கும்.
8 4 நாள் கண்டிப்பா இருக்கணே. சொன்ன வேலை எவ்வளோண்ணே?
சொல்ல விலை 37, இப்போ 33 வாங்கியிருக்கு.
30. முடிச்ச வேலை எவ்வளோ? 33. காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களே?
இது செங்குளம் போகுது.
செங்கோலம் போது. நம்ம எனக்கு வெயில் அங்க அதிகமா இருக்கா கம்மியா இருக்குமாண்ணே?
ஆமா ஆமா. அங்க வெயில் அதிகமா இருக்கும்.
வெயில் அதிகமா. இந்த மாடு ஒண்ணும் செய்யாதா?
ஒன்றும் வெயில் தாவுன்னா வாங்கிட்டு
ஒண்ணும் செய்யாது. இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு? மாடு வரத்துல என்ன எப்படி?
சந்தை வரது சூட்டாக தான் இருக்கு.
சுட்டாதான் இருக்குண்ணே. வரும்போது என்ன மாடு வாங்க நினைச்சு வந்தீங்க? அச்சம் மாடா
கிரு வச்சப்பிள்ளை கிரு வேணும்னா வந்தால் வாங்கியாச்சு.
கிருதா வாங்க நினைச்சு வந்தீங்களோ? எத்தனை மாடு பாத்துருப்பீங்க?
ஆமா ஆமா. மாடு 10 மாடு பார்த்தோம்.
10 மாடு பார்த்தாலும் இந்த ஒரு மாடு. இந்த மாடுல என்ன சிறப்பு இருக்கு?
இந்தியில பேட்டு நல்லா இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும்.
ஃபேட் நல்லா இருக்கு. போனா நல்லா இருக்குமா? எல்லாமே நல்லா இருக்கு. வாங்க, வணக்கம் வணக்கம். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் 2 மாடு கிடக்கு.
2 மாடு. என்ன மாடு வச்சிருக்கீங்க? 2 மாடும் ஜாதி மாடு தான்.
ஜாதி மாடு தான். ஆமாம், செவலை கலர், செவலை செவலை நல்லா பிடிக்கும்.
செவல கலர் மாடு தான் வச்சிருக்கீங்க. செவல மாடு பிடிக்க காரணம் என்னண்ணே?
நேராக வந்துட்டு நல்லா எல்லாருக்கும் இல்லை நல்ல எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும்.
இது ராசி பாக்கியெல்லாம் இப்படி என்னன்னு கேட்க?
அந்த நம்ம செவலை கலர் பால் நல்லா இருக்கும்.
நல்லா பிடிக்கும். நல்லா பால் நல்லா இருக்கணும்ண்ணே. என்ன தீவனம் குடிக்கீங்கண்ணே?
கோதம்பு தவிடு, குச்சி புண்ணாக்கு, சாப்பாடு.
வேற இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. நல்லா கறவை புல்லு நல்லா குடிக்கீங்க.
ஆமா, புல்லு வைக்க.
காட்டு மேய்ச்சலா இல்ல வீட்டுல கட்டி வச்சு மேய்க்கலாம்?
நல்லா இருக்கும். நம்ம காட்டுக்கு அவுத்து விட்டுருவோம். அவுத்து விட்டுருவோம்.
அவுத்து விட்டு பாட்டுல மேய்ச்சல் அது பாட்டுல வரும்.
அது வெள்ளம் மேய்ஞ்சிட்டு சாயந்தரம் 4 மணிக்கு வீட்டுக்கு இப்படி ஆனால் ஒரு 8-9 மணிக்கு அவுத்து விடுவோம்.
மேய்ச்சல் காலை எத்தனை மணிக்கு அவுத்து விடுவீங்க? அவுத்து விடுவீங்க, வந்துடும்.
சாயந்தரம் 4 மணி 5 மணிக்கு வீட்டுக்கு வந்துடும்.
ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோண்ணே?
நம்ம 35 ரூபாண்ணே.
35.
ஆமாம், மாடு வச்சு லாபம் இருக்கு.
மாடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையாண்ணே? லாபம் இருக்கு.
நல்ல லாபம் இருக்கு.
Okay okay.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க நாகர்கோயில்ல இருந்து வரோம்.
நாகர்கோவில்ல இருந்து வரைய.
நாகர்கோயில்ல வில்லுத்துறை.
வெள்ளித்தெரி. சரி, ஒரு கண்ணு மாடு தான் வாங்கிருக்கோம்.
ஆமா, ஒரு கண்ணு மாடு, கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு என்ன கண்ணுங்கய்யா? கண்ணு பெட்டை கண்ணு. அதிர்ஷ்டம் தானே. நீங்க எல்லாருமே பெட்டை கண்ணா தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, மாடு கறவை 9 சொல்லியிருக்காங்க.
சரி, மாடு கறவை எவ்வளவு சொல்லியிருக்காவ? 9 சொல்லியிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
7க்கு தப்பு இருக்காது.
7க்கு தப்பு இருக்காது. உங்க ஏரியால தான் நல்லா கறக்குமே.
ஆமா, நாங்க குச்சி மிச்சரு, கோயம்பு தவிடு, பருத்திக்கிரு எல்லாம் வைப்போம்.
என்ன தீவனம் குடுப்பிய? ம் எல்லாம் குடுப்பிய அப்படிதானே? ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவு?
50 ரூபா.
50 ரூபா. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சிருக்கீங்க?
அதே 40 ரூபா சொன்னா நாங்க 31 முடிச்சிருக்கோம்.
30 ரூபா. உங்குள்ள மாடு அங்க செட் ஆகுதா? ஒன்னும் பிரச்சனை இல்லையா?
செட் ஆகும்.
உங்க ஊர்ல எல்லாம் சந்தை கிடையாது அப்படிதானே?
சந்தை உண்டு.
சந்தை ஒண்ணு இந்த மாதிரி விலையில கிடைக்காதுண்ணே.
இந்த மாதிரி பெரிய சந்தை இல்லை, சின்ன சந்தை.
சின்ன சந்தை கூடுதல் விலை சொல்லுவாங்களோ?
கூடுதல் விலை, விலை கூடுதல் இல்லை. ஆனா அது சின்ன மார்க்க கொஞ்சம் தான் மாடு வரும். இங்க நிறைய வரும், பார்த்து வாங்கலாம்.
கொஞ்சம் தான் பார்த்து வாங்கலாம் அப்படிதானே? வரம்பு எப்படி மாடு வாங்கணும்னு நினைச்சிருந்தியோ?
வரும்போது ஜெர்சி ஹெச்எப் வாங்கணும்னு வந்தோம். ஹெச்எப் மிஸ் ஆயிட்டு இப்போ ஜெர்சி தான் கிடச்சிருக்கு.
ஜெர்சி தான் கிடைச்சி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, சரி சரி.
சரி சரி, நன்றி. வணக்கம். எந்த இருந்து வாரீங்க?
மேலே மேலச்செவல்.
மேலச்செவல்ல இருந்து வாரீங்க. நாட்டு மாடு அப்படிதானே? நாட்டு மாடு. எத்தனை மாசம் சனையா இருக்கணும் இது?
இது பால் கறக்குது.
ஓ, பால் கறக்கு. கைப்பால் மாடு. பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
ஆமாம், பால் 3 லிட்டரு.
3 லிட்டர். ஒன்றரை ஒன்றரை சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அவங்க 23 சொன்னாங்க,
சொன்ன விலை எவ்வளவு? 23,000 சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
19,500.
19,500. மன திருப்தி வாங்கியாச்சா மாடை?
திருப்பி.
மன திருப்தியா வாங்கிட்டு போறீங்க. சரி சரி, ஓகே ஓகே. இல்ல, ஒரு அருமையான கண்ணு வாங்கி கட்டியிருக்காங்க. இதோட பிரைஸ் எவ்வளவு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா நல்ல ஹச்சப்ல நல்ல உயர்தர நல்ல பிரீடான கண்ணுக்குட்டி பாருங்க. கொம்பெல்லாம் லைட்டா வந்துருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு வருஷ கண்ணு இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு 8 மாச கண்ணா தான் இருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்ல இதோட தாய் மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிரீடான மாடாக தான் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து தலை ஈத்துலேயே மினிமம் பார்த்தீங்கன்னா 15 லிட்டருக்கு மேலே கறக்கூடிய பிரீடில் உள்ள கண்ணுக்குட்டி தான். இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 15,000க்கு மேலே வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக ப்ரைஸ் சொல்ல தெரில. நீங்கள் கண்ணுக்குட்டி வாங்கி வளர்க்கணும் ஆசைப்படுறவங்க நம்ம மேலப்பாளையம் சந்தைக்கு நீங்கள் வரலாம். இப்படி கண்ணுக்குட்டி நீங்கள் வந்து வாங்கி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமான லாபங்கள் கிடைக்கும். நல்லா கிருமி மருந்து கொடுத்து கரெக்டான பருவத்தில் நம்ம சென ஊசிலாம் போட்டோம் அப்படின்னா மாடு எளிமையான முறையில் சென முடியும்.
வணக்கம் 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 வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
உங்க ஆசீர்வாதத்துல எங்க 3 மாடு 5 மாடு கொண்டு 3 2 வச்சுட்டு 3 இருக்கு.
எத்தனைமா அன்னைக்கு? 3 நிக்கு. இன்னைக்கு சந்தை சரியில்லை அப்படிதானே?
ஆமா ஆமா, சரியில்லை வியாபாரம்.
இந்த அச்சப்பிராசன மாடு எவ்வளவு எவ்வளவு கேட்காங்க அவங்க?
பச்சை குராசல் 34, இப்ப காக்கா 29.
சரி சரி, நல்ல அருமையான மாடுனால நல்ல பிரீடான மாடு.
நல்ல மாடு தானே, போட்டு விடுங்க, கிட்ட போய் போட்டு விடுங்க. அதை கொலை அழகா இருக்கும்.
குணமா நல்லா இருக்கா?
10 கிலோ பால் வச்சு குடிச்சிடலாம். 10 கிலோ பால், 11 லிட்டருக்கு 10 லிட்டர் வச்சுக்கோங்க.
கறவை எவ்வளவு இருக்கு? கறவை எவ்வளவு வரும்? 10 லிட்டர் வச்சுக்கிடுங்க. சரி, ஃபைனல் 31 கொடுத்துடலாம்.
ஆமா, இது 45.
இந்த மாடு எவ்வளவு சொல்லி? இந்த மாடலாம் கண்ணு என்ன கண்ணு என்ன கண்ணு?
கெச்சப்பு, கருப்புல கெச்சப்பு. கண்ணு காளாங்கண்ணு.
காலக்கண்ணு. இளங்கண்ணு மாடு தானே?
என்ன இளங்கண்ணு.
எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
இளந்தவளை 43 கொடுக்கலாம்.
எவ்வளவு ஃபைனல் விடலாம்? இந்த மாடு இது எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
அது 45. 43 44 கொடுக்கலாம்.
கறவை எவ்வளவு இருக்கு?
கடை 6 நாள் 10 இருக்கு.
10 லிட்டர் பால் இருக்கு. சரி ரைட்டு. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
இது பாளையங்கோட்டை வியாபாரி மகாராஜன்.
பாளையங்கோட்டை. சரி ரைட்.
ஆ
நல்லா இருக்கீங்களா? ஒரு ஹச்சப் கிராஸான மாடு வாங்கிட்டு போறீங்க. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்ல?
2000.
2000 மாடு. பல்ல அப்படி இருக்கு?
பல்லு சேர்ந்துட்டானே.
பல்ல சேர்ந்துட்டு. கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்கண்ணே?
ஆளை 7 லிட்டர் இருக்கும், 5 லிட்டர் இருக்கும்.
5 லிட்டரு. ரெண்டு ரெண்டு தப்பு இருக்காது அப்படிதானே? சரி, இது மேய்ச்சல நல்லா இருக்குமா? முடியல ஒரு மாதிரி இருக்கே, இழப்பு இருக்குமா?
இது நடுறோம் நிலப்பு இருக்குது. இந்த ஜாதி மாடி அழைக்காதீங்க.
இந்த இலைக்கு தான் செய்யணும். இலைக்கிற மாடு ஏன் வாங்கிருக்கீங்க?
அது நம்ம வீட்டில் தான் போட்டு வளர்க்கோம்.
வீட்டுல தான் போட்டு வளர்ப்பீங்களோ? சரி, எவ்வளவு விலை சொன்னாவ?
நான் 40 ரூபா சொன்னோம்.
இங்க பார்த்தோன்னு எவ்வளவு கேட்டிய?
நான் 28 கேட்டோம்.
28. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கிய?
30 ரூபான்னு வாங்கிருக்கோம்.
சென மாடா இளஞ்சனை இருக்குமா?
இல்லை, மாடு செனை இருக்காது, தாய்ப்பால் தான்.
செனை இருக்காது, கைப்பால் தானே. எந்த ஊர் போகுதுனே?
டவுன் தான் போகுது.
டவுன் தான். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு 10 மாடு இருக்கும்.
10 மாடு வச்சிருக்கீங்க. ஒரு லிட்டர் பால் மாதிரில எவ்வளோண்ணே?
இங்கே ஒரு 40 ரூபாய்க்கு
40 ரூபாய்க்கு விக்கு. சரி ரைட். என்ன புண்ணாக்கு குடுக்கீங்கண்ணே?
மிச்சர் பண்ணாக்கு தவிடு தான்.
தவிடு தான். இது மட்டும் நல்லா பால் இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம்.
சந்தை எப்படி இருக்குந்த வாரம்?
சந்தை கொஞ்சம் சூடு தான்.
ஆ, விலை கொஞ்சம் இருக்குது.
இந்த வாரம் கொஞ்சம் விலை இருக்குது.
மாடு அதிகமா வந்திருக்கு, கம்மியா வந்திருக்கா?
மாடு கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்லாம வந்திருக்கு. சரி, இது மட்டும் தான் வாங்கிருக்கிய?
ஆமாம்.
சரி. உப்புக்காக ஒரு தோட்டத்துக்கு வளர்க்க கண்ணி பார்த்தீங்கன்னா கிர்ரு கிராஸான கண்ணுக்குட்டி, ஜெர்சி கிராஸான கண்ணுக்குட்டி, இது எல்லாமே வளர்ப்புக்கு ஏற்ற அளவுல கண்ணுக்குட்டி. ஒரு தோட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 கண்ணுக்குட்டி, அது போக ஒரு நல்ல காளை சரிங்களா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதில் மெயின்டெனன்ஸே கிடையாது. அது பாட்டில் நம்ம தோட்டத்தில் விட்டுட்டு அது பாட்டில் அதே தானாக இயற்கையாகவே சினையாயிரும். நம்ம கரெக்டான அந்த ஈனக்குட்டி டைமில் அந்த மாடை நம்ம கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல அதிகமான லாபங்கள் நம்மளுக்கு கிடைக்கும்.